தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி கிளை தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்குவதாக ஏகமனதாக தீர்மானம். தெற்கு வேட்பாளர்கள் எங்களைக் கண்டு அஞ்சுகின்றனர், ஜனாதிபதி வேட்பாளர் அரியநேத்திரன். மட்டக்களப்பு சத்துருக்கொண்டான் படுகொலையின் 34வது ஆண்டு நினைவு தினம் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிப்பு. சஜித்துக்கான ஆதரவு ஊழலற்ற ஆட்சி முறையொன்றை உருவாக்குவதற்காகவே, முருகேசு சந்திரகுமார். சஜித்தின் கூட்டத்தில் பட்டாசு வெடிப்பால் பலர் காயம். இலங்கை தொடர்பில் ஐநாவில் முறைப்பாடு செய்த சுவிஸ் அரசு. வடக்கு மாகாண ஆளுநருக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு குழுவினருக்கும் இடையில் சந்திப்பு. ரணில் அனுர அண்ணன் தம்பியோடி வெளிப்படையாக விமர்சித்த சஜித் பிரேமதாசா. தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி கிளை தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்குவதாக ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. குறித்த கலந்துரையாடல் நேற்று பிற்பகல் மாவட்ட கிளை அலுவலகத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் இடம்பெற்றது. இக்கலந்துரையாடலில் முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் குருகுலராஜா, பிரதேச சபைகளின் முன்னாள் தவிசாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் கட்சி உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது ஜனாதிபதி வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை ஆராய நியமிக்கப்பட்ட குழு கூடாமலே கட்சியின் ஆதரவு அறிவிக்கப்பட்டது என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள கரைச்சி கண்டாவளை பிரதேச பிரிவுகளைச் சேர்ந்த 19க்கு மேற்பட்ட வட்டாரங்களுடைய எங்களுடைய அந்த வட்டார கிளைகளின் நிர்வாகிகளுடனான கலந்துரையாடல் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் ஒவ்வொருவரும் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். ஏற்கனவே எங்களுடைய மாவட்ட கிளையினுடைய நிர்வாகமும் மாவட்ட கிளையும் கூடி தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்ற தீர்மானத்தையும் கடந்த வாரம் எடுத்திருந்தார். இன்றைய தினம் கிட்டத்தட்ட 89 பேர் ஒன்று கூடி அவர்கள் கடந்த வாரம் மாவட்ட கிளையில் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் தாங்கள் முழுமையாக தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவளிக்க வேண்டும். அந்த ஆதரவு நாங்கள் தமிழ் மக்களுடைய துன்பங்கள் துயரங்களுக்கான வாக்கு என்ற அடிப்படையில் எங்களுக்கு நடந்தது இன அழிப்பு, காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச விசாரணை, இணைந்த வடகிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வு, இந்த முக்கியமான கோரிக்கைகளின் அடிப்படையில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான சர்வதேச விசாரணை என்பது மூடி மறைக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிற சூழலில் எங்களுக்கு நடைபெற்றது இன அழிப்பு என்பதை இன்னும் சர்வதேச சமூகம் ஏற்றுக்கொள்ளாத சூழலில் அதனை ஏற்றுக்கொள்ள வைக்கின்ற ஒரு ஜனநாயக பயணமாக இந்த வாக்களிப்பை பயன்படுத்தி நாங்கள் எல்லோரும் எங்களுடைய வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும் என்பதை எல்லோரும் தீர்மானமாக எடுத்துக்கொண்டார்கள். தாங்கள் தங்களுடைய கையொப்பங்களையும் இட்டு இன்று எங்களிடம் கையளித்திருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழ் பொது வேட்பாளருக்கான ஆதரவை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறோம் என்ற தீர்மானத்தை இன்றும் தந்திருக்கிறார்.
சார், தற்பொழுது தமிழரசு கட்சியின் தலைவராக செயற்படுகின்ற மாவை சேனாதிராஜா அவர்கள் இது கடந்த மத்திய குழு கூட்டத்திலே இது சஜித் பிரேமதாசுக்கு ஆதரவு வழங்குவதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு தான் கலந்து கொள்ளவில்லை, தனக்கு தெரியாது குறிப்பிட்டார். இந்த கடந்த சில தினங்களுக்கு முதல் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அவருடைய இல்லத்துக்கு சென்று அவரை சந்தித்த போது அவர் சொல்ல நீங்கள் ஜனாதிபதியாக வர வேணும் என்று குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்பாக உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது?
எனக்கு அவர் மாவை சேனாதிராஜா அவர்களுடைய அந்த செயல்பாடுகள் என்பது ஒரு தலைவராக அவருடைய கருத்துக்கள், ஒரு கட்சி தலைவருடைய கருத்துக்களுக்கு பதிலளிப்பது அல்ல விமர்சிப்பது என்பதும் எங்களுக்கு பொருத்தமற்ற ஒரு விடயம். ஆனாலும் நான் நினைக்கிறேன் அவர் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். இது தொடர்பாக நாளை நாங்கள் அந்த 5 பேர் கொண்ட குழு கடந்த 8ஆம் மாதம் 18ஆம் தேதி தெரிவு செய்யப்பட்ட இந்த 5 பேர் கொண்ட குழு ஒன்று இருக்கிறது. இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளிவந்த பிற்பாடு அதில் உள்ள விடயங்களை பரிசீலித்து முடிவுக்கு வருதல் தொடர்பான அந்த குழு சரியான ஒரு முடிவுக்கு பற்றி ஆலோசிப்பதற்காக நாளை கூடுகிறது. ஆனால் ஏற்கனவே சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டதாக வந்த செய்திகளும் உண்டு. இருந்தாலும் இந்த குழுவிலே நாளை கூடி சில விடயங்கள் பற்றி ஆராயப்படும்.
அந்த குழு வந்து ஏற்கனவே கூடிய முடிவெடுக்கப்பட்டது. இது சஜித் பிரேம்
அந்த குழுவிலே கூடி எந்த முடிவுகளும் எடுக்கப்படாமல் விட்டது மிகப்பெரிய குறைபாடு. ஏனென்றால் 2024 8/18 தேதி நடந்த மத்திய குழு கூட்டத்திலே 5 பேர் கொண்ட ஒரு குழு நியமிக்கப்பட்டது. இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்களை வந்த பிற்பாடு ஆராய்ந்து அந்த குழுவினுடைய அறிக்கைக்கு பிற்பாடு தான் மத்திய குழுவிலே ஒரு தீர்மானத்துக்கு போதல் என்பது. ஆனால் அது அவ்வாறு அந்த குழு கூடாமலே இவ்வாறான ஒரு தீர்மானத்துக்கு போனது. மத்திய குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு முரண்பாடானது என்ற வகையில் நானும் அதனை எழுத்து மூலமாக எங்களுடைய கட்சியின் பொதுச் செயலாளருக்கும் தெரியப்படுத்தி இருக்கிறேன். ஆகவே இது தொடர்பான ஒரு கலந்துரையாடல் நாளை நடைபெற இருக்கிறது.
சார், நாளைய கலந்துரையாடலுக்கு பிறகு ஏதாவது இப்போ தற்பொழுது ஆதரவு அளிக்கின்ற சஜித் பிரேமதாஸ் அந்த ஆதரவு நிறுத்தப்பட்டு வேறு ஏதாவது மாற்றங்கள் வரும் என்று எதிர்பார்க்குறீங்களா நீங்கள்?
எங்களை பொறுத்தவரை கிளிநொச்சி மாவட்டத்தில் நாங்கள் மிக தெளிவாக மாவட்ட ரீதியாகவும் சரி நானும் தெளிவாகவே சொல்லியிருக்கிறோம். நாங்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு எங்களுடைய ஆதரவு என்பதில் நாங்கள் இம்மி அளவும் பிறழவில்லை. இப்பொழுதும் மிக தெளிவாக தமிழ் மக்களுடைய தேசிய அபிலாசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அவர்களுக்கான அரசியல் இருப்பை தக்க வைக்கும் வகையில் நாங்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டிய கால கடமையை எங்களுடைய மக்கள் எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். அந்த மக்களுடைய மன எண்ணங்கள் என்னவோ, எங்களுடைய மக்களுடைய சிந்தனை என்னவோ, அந்த சிந்தனையின் மன எண்ணத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த தேர்தலிலும் மக்களுக்கு அறிவுரையை வழங்குகிறோம். இதனைத்தான் 2015ஆம் ஆண்டு மைத்திரிபால சிறிசேனவை நாங்கள் தெரிவு செய்கிற பொழுதும் போஸ்டல் தபால் மூல வாக்குகளை மக்கள் வழங்கிய பிற்பாடுதான் எங்களுடைய கட்சி மத்திய குழுவை கூடி மைத்திரிபால சிறிசேனவுக்கு வாக்களிக்கிற முடிவை எடுத்திருந்தது. ஆகவே மக்களுடைய முடிவுதான் எங்களுடைய முடிவு.
தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டதன் பின்னர் தெற்கில் உள்ள பிரதான வேட்பாளர்கள் தெற்கு பிரச்சாரங்களை முன்னெடுக்காமல் வடகிழக்கில் முகாமிட்டு வருவதாக தமிழ் மக்கள் திரட்சி கண்டு அவர்கள் அச்சமடைந்துள்ளதாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். வடக்கில் முன்னெடுக்கப்பட்டு வந்த நமக்காக நாம் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டன. மட்டக்களப்பு மாவட்டத்தின் வாகரை பிரதேச செயலாளர் பிரிவில் நேற்றைய தினம் நமக்காக நாம் பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் உறுப்பினர்கள் சகிதம் இந்த பிரச்சார நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதுடன் இதில் பெருமளவான தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். தமிழரசு கட்சியின் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் மா. நடராஜா மற்றும் மாவட்ட குழு உறுப்பினர் மா. உதயகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டு தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரங்களை முன்னெடுத்தனர். பல்வேறு அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் நேற்று மாலை மட்டக்களப்பு சத்துருக்கொண்டான் படுகொலையின் 34வது ஆண்டு நினைவு தினம் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. படுகொலைகள் செய்யப்பட்டவர்களின் நினைவாக சத்துருக்கொண்டான் சந்தியில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபி அருகே இந்த நினைவேந்தல் நிகழ்வு நேற்று மாலை நடைபெற்றது. முன்னதாக படுகொலை ஞாபகார்த்த தூபியானது புனரமைக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டவர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்டு இயேசு சபை துறவி அருட்தந்தை ஜோசப் மேரியினால் திறந்து வைக்கப்பட்டது. படுகொலை செய்யப்பட்ட உறவுகளின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் உயிரிழந்தவர்களின் உறவினர்கள், அரசியல்வாதிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர். இதன்போது நினைவு தூபியில் நினைவுச் சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டதைத் தொடர்ந்து உயிரிழந்தவர்களின் ஆத்மசாந்திக்கான பிரார்த்தனைகளும் முன்னெடுக்கப்பட்டன. கடந்த 1990ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 9ஆம் திகதி இராணுவத்தினருடன் இணைந்து ஊர்காவல் படையினரால் சத்துருக்கொண்டான், கொக்குவில், பிள்ளையாரடி கிராமங்களைச் சேர்ந்த கர்ப்பிணி தாய்மார்கள், பச்சிளம் குழந்தைகள், அங்கவீனம் அடைந்தவர்கள் என பலர் கொண்டு செல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டனர். இதில் 5 கைக்குழந்தைகள், 42 10 வயதுக்கு குறைவான சிறுவர்கள், 85 பெண்கள், 28 முதியவர்கள் உட்பட 184 தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். இந்த படுகொலை தொடர்பான விசாரணைகள் நடைபெற்ற போதும் இதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு எந்தவித தண்டனைகளும் வழங்கப்படவில்லை. இது தொடர்பில் மகஜர் ஒன்றும் வாசிக்கப்பட்டு ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பும் வகையில் அருட்தந்தை ஜெகதாசிடம் வழங்கப்பட்டது. நேற்று காலை குறித்த நினைவு தூபியில் வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது அங்கு வந்த போலீசார் நினைவுக்கல்லை உடைத்தெறிந்து அங்கு பணியில் ஈடுபட்டிருந்தவர்களை அச்சுறுத்திய நிலையில் நேற்று மாலை நினைவேந்தல் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
1990ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 9ஆம் திகதி சத்துருக்கொண்டான், பனிச்சேடி, கொக்குவில், பிள்ளையாரடி கிராமங்களைச் சேர்ந்த 186 அப்பாவி பொதுமக்கள் இராணுவத்தினராலும் ஊர்காவல் படையினராலும் இராணுவ துணைக்குழுக்களாலும் படுகொலை செய்யப்பட்ட 34வது நினைவு நாளை இன்றைய நாளிலே நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். 34 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த மண்ணிலே அன்றைய நாட்களிலே யுத்த அசாதாரண சூழல் தோன்றியிருந்த அந்த காலத்திலே இந்த மக்கள் பல இடங்களில் இடம்பெயர்ந்து வாழ்ந்தார்கள். ஆனாலும் 3 நாட்களுக்கு முன்னர் வந்தாறுமூலை பல்கலைக்கழகத்திலே நடைபெற்ற சுற்றி வளைப்பு படுகொலையின் பின்னர் பலர் இந்த சொந்த இடத்திற்கு திரும்பியிருந்த வேளையிலே இதே நாளில் இதே மாதம் 90ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 9ஆம் தேதி இந்த 4 கிராமங்களையும் சுற்றி வளைத்த இராணுவத்தினர் பாய்ஸ் டவுன் இராணுவ முகாமிலே ஒரு கூட்டம் இருக்கிறது, அதற்கு எல்லோரும் வர வேண்டும் என்று சொல்லி 186 அப்பாவி பொதுமக்கள் உட்பட பலரை அங்கே அழைத்து சென்று அங்கே அவர்களை வெட்டி கொலை செய்ததாக நேரிலே கண்டு இந்த கொலை சம்பவத்திலே இருந்து தப்பியவர்கள் சாட்சியம் அளித்திருந்தார்கள். ஆகவே இந்த படுகொலை என்பது இராணுவத்தினராலும் இராணுவத்தினோடு இயங்கிய ஊர்காவல் படையினராலும் அதேவேளை துணை இராணுவ குழுக்களாலும் மேற்கொண்டது என்பது மிக தெளிவாக நிரூபணமாகியது. 1995ஆம் ஆண்டு அன்றைய ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கா அவர்களால் இந்த படுகொலைக்கென்று சொல்லி ஒரு ஜனாதிபதி ஆணைக்குழு நியமனம் செய்யப்பட்டது. அந்த ஜனாதிபதி ஆணைக்குழுவுக்கு அன்றைய ஓய்வு பெற்ற மேல் நீதிமன்ற நீதியரசர் கே. பாலகிருஷ்ணர் அவர்கள் தலைமை தாங்கியிருந்தார். அந்த ஜனாதிபதி ஆணைக்குழுவுக்கு பலர் இந்த படுகொலையிலிருந்து தப்பியவர்கள் நேரடியாக சென்று சாட்சியம் அளித்திருந்தார்கள். அந்த சாட்சியத்தின் போது அன்றைய நாட்களில் இங்கே இராணுவத்திற்கு பொறுப்பாக இருந்த captain Warnakula Suriya, captain Herath Wijenayake, colonel Percy Fernando ஆகியோருடைய தலைமையிலே வந்த இராணுவத்தினரால் அழைத்து செல்லப்பட்டு இந்த மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். இந்த மக்கள் படுகொலை செய்யப்படுகின்ற அந்த இராணுவ முகாமிலே ஒரு புதைகுழி மிகப்பெரிய பாரிய குழி அமைக்கப்பட்டு அங்கே டயர்கள் போட்டு எரிக்கப்பட்டு அங்கே வெட்டி அந்த குழிகளுக்குள்ளே மக்கள் போடப்பட்டார்கள். அப்படி வெட்டி போடப்பட்ட ஒரு இளைஞன் அந்த குழிகளுக்குள்ளே விழாமல் சற்று தள்ளி விழுந்து அந்த இளைஞன் குற்றுயிராக மீண்டு வந்து அந்த உண்மை சம்பவங்களை உயிர் பதற வைக்கின்ற அந்த படுகொலை சம்பவங்களை அங்கே சொல்லியிருந்தார். ஆகவே அந்த சம்பவங்களை பதிவு செய்த ஜனாதிபதி ஆணைக்குழு மிகவும் உன்னிப்பாக அந்த ஆணைக்குழுவினுடைய தலைவர் ஓய்வு பெற்ற நீதியரசர் கே. பாலகிருஷ்ணர் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருந்தார். இது இராணுவத்தினராலும் துணைக்குழுவினாலும் இந்த படுகொலை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது, இது ஆதாரத்தோடு நிறுவனமான உண்மை என்பதை அந்த அறிக்கையிலே இறுதி செய்து ஜனாதிபதியுடைய கைகளிலே அது வழங்கியிருந்தார். அதன் பின்னர் அந்த அறிக்கையின் அதன் பின்னர் இந்த இடத்திலே அமெரிக்காவிலிருந்து இந்த இடத்திற்கு வந்து பட்ரீசியா லோரன்ஸ் என்கின்ற ஒரு பெண்மணி தன்னுடைய கலாநிதி பட்ட ஆய்வை 91ஆம் ஆண்டிலிருந்து 95ஆம் ஆண்டு வரை இந்த மண்ணிலே இருந்து இந்த படுகொலை சம்பந்தமாக ஆய்வு செய்து தன்னுடைய கலாநிதி ஆய்வு பட்டத்தை கலாநிதி ஆய்வை அவர் செய்துகின்ற பொழுது அவர் அந்த ஆய்வின் மூலம் சாட்சிகள் மூலம் இந்த படுகொலையை இராணுவமும் துணைக்குழுவும் ஊர்காவல் படையும் செய்தது என்பதை தன்னுடைய அறிக்கையிலே எழுதி அதையும் ஜனாதிபதி ஆணைக்குழுவுக்கு அவர் தெரிவித்திருந்தார். அதன்போது கேப்டன் கேரத் விஜயநாயக்கா அவர்களையும் வர்ணகுல சூரிய அவர்களையும் ஜனாதிபதி ஆணைக்குழு அழைத்து விசாரணை செய்திருந்தார்கள். ஆகவே இந்த இடத்திலே இந்த படுகொலை என்பது இராணுவத்தினராலும் துணைக்குழுவினாலும் ஊர்காவல் படையினாலும் நிகழ்த்தப்பட்டது என்கின்ற உண்மை நிரூபணமாக்கப்பட்ட உண்மை. இன்றைய நாளிலே இந்த மக்கள் தங்களுடைய உறவுகளை நினைவு கூறுவதற்காக இறந்தவருடைய பெயர்க்கல்களை பதித்து யார் கொலை செய்தார்கள் என்பதையும் ஒரு கல்லில் கல்படிவத்திலே பதித்த பொழுது அவர் போலீசார் இந்த இடத்திலே வந்து மிக குழப்பத்தை விளைவித்தார்கள். ஆரம்பத்திலே இந்த இடத்திற்கு கொக்குவில் போலீசிலே பணியாற்றுகின்ற MM பைசல் என்கின்ற ஒரு போலீஸ் சார்ஜன் இந்த இடத்திற்கு வந்து மிக மிக மோசமான வார்த்தை பிரயோகங்களை செய்து குழப்பத்தை ஏற்படுத்தியதன் பின்னர் போலீசார் இந்த இடத்திற்கு வந்து நீங்கள் யார் கொலை செய்தார்கள் என்பதை இங்கே பதிவு செய்ய முடியாது என்று சொல்லி சொன்னார். அப்போ நாங்கள் கேள்வி எழுப்பியிருந்தோம். ஜனாதிபதி ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்ட வாக்கு மூலம் அந்த ஜனாதிபதி ஆணைக்குழுவுடைய தலைவர் ஓய்வு பெற்ற நீதியரசர் அவர்கள் பாலகிருஷ்ணர் அவர்கள் இதை இறுதி செய்திருக்கின்றார். ஏனையவர்கள் இதை இறுதி செய்திருக்கின்றார்கள். கொலம்பிய பல்கலைக்கழகத்திலே, அமெரிக்க தேசத்தின் கொலம்பிய பல்கலைக்கழகத்திலே இருந்து மேற்கொண்ட ஆய்விலே உறுதி செய்திருக்கிறார். பட்டீரியா லோரன்ஸ் அவர்கள் அதை ஆய்வு செய்து அதை நிரூபணம் செய்திருக்கிறார். இதைவிட வேறு என்ன ஆதாரம் தேவை என்று சொன்னபொழுது அவர்கள் சொன்னார்கள், இராணுவமோ துணைக்குழுவோ அல்லது ஏனையவர்கள் அரசு சார்பிலே இந்த கொலை நடந்தது என்று சொல்லி நீங்கள் பதிவு செய்ய வேணாம் என்று சொல்லி. உண்மையிலே இந்த நிலவரத்தை பாருங்கள், யார் படுகொலை செய்தார்கள் என்பதை கூட ஒத்துக்கொள்ள முடியாமல் இருக்கிறார்கள். இந்த நாட்டிலே இன்று ஜனாதிபதி தேர்தல் என்று சொல்லுகிறார்கள். இந்த ஜனாதிபதி தேர்தலின் போது பல தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற வேட்பாளர்கள், பிரதான கட்சியினுடைய வேட்பாளர்கள் 76 வருட பிரச்சனைக்கு தீர்வு காணப் போகின்றோம், தமிழ் மக்களுக்கு தீர்வை கொடுக்க போகிறோம் என்று சொல்லி வெற்று வாக்குறுதிகளை அள்ளி வீசுகிறார்கள். ஆனால் இங்கே போலீசாரும் இராணுவத்தினரும் இங்கே மக்கள் தங்களை யார் கொலை செய்தார்கள் என்று சொல்லுகிற கருத்து சுதந்திரத்தை கூட கொடுக்க முடியாதவர்களாய் அவர்கள் அள்ளி அள்ளி வீசுகிற வாக்குறுதிகளை உண்மையான முகத்தை போலீசார் இங்கே காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த படுகொலை என்பது ஒரு சாதாரணமான ஒரு படுகொலை என்பது கொலை அல்ல. இந்த 186 பேரிலே 85 பெண்களும் 10 வயசுக்குட்பட்ட 43 சிறுவர்களும் 25 வயோதிபர்களும் உள்ளடங்கலாக 3 கைக்குழந்தைகள், 10 மாதத்துக்கு உட்பட்ட 3 கைக்குழந்தைகள் இந்த படுகொலை சம்பவத்தின் மீதும் கொலை செய்யப்பட்டார். இது சாதாரண ஒரு விடயம் இல்லை. ஆகவே யார் செய்தார்கள் என்பது தெரியும். ஆனால் இதை செய்ய இந்த நினைவேந்த நிகழ்விலே அந்த யார் செய்தார்கள் என்பதை பதிக்கின்ற அந்த கல்லை பதித்த பொழுது போலீசார் இன்று வந்து பலரை கைது செய்து அந்த கல்லை உடைத்து எடுத்து சென்றிருக்கிறார்கள். ஆகவே இந்த நாட்டிலே சட்டம் ஒழுங்கு நீதி நியாயம் என்பது பொய்யாக இருக்கிறது. ஆகவே அதனால்தான் தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட இன அழிப்புக்கும் அநீதிக்கும் அவர்களுக்கு இழைக்கப்பட்ட படுகொலைகளுக்கும் நாங்கள் சர்வதேச விசாரணையை கோரிக்கொண்டிருக்கிறோம். ஆகவே ஒருபோதும் தமிழர்களுக்கு இந்த நாட்டிலே நீதி கிடைக்காது, ஒற்றையாட்சி தீர்வை தர முடியாது. சர்வதேசத்தின் மூலமே தமிழர்களுக்கும் 34 ஆண்டுகள் கடந்தும் இந்த படுகொலையை யார் செய்தார்கள் என்பதை மிக தெளிவாகவும் உறுதிப்படுத்தியும் இதுவரை விசாரணைகளோ கைதுகளோ அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. ஆகவே பாதிக்கப்பட்ட மக்களாக நாங்கள் இன்றும் சர்வதேசத்திடம் இதற்கான நீதியை கோரிக்கொண்டிருக்கிறோம்.
ஊழலற்ற ஆட்சி முறையொன்றை உருவாக்குவதற்காகவே நாங்கள் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளோம் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முருகேசு சந்திரகுமார் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி தர்மபுரத்தில் நேற்று மாலை நடைபெற்ற தேர்தல் அலுவலகம் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த 2ஆம் தேதி கிளிநொச்சியில் உள்ள சமத்துவ கட்சி அலுவலகத்தில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முருகேசு சந்திரகுமாருடன் சஜித் பிரேமதாசா செய்து கொண்ட உடன்பாட்டின் அடிப்படையில் கிளிநொச்சி மாவட்டத்தின் பல பகுதிகளிலும் சமத்துவ கட்சியினூடாக பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு கட்டமாக நேற்றைய தினம் கிளிநொச்சி, தர்மபுரம், பிரமானந்தனாறு ஆகிய பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்டதுடன் கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியில் தேர்தல் கட்சி அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட ஐக்கிய மக்கள் சக்தி ஆதரவாளர்கள் பட்டாசு வெடித்ததில் 6 போலீஸ் அதிகாரிகள் உட்பட 8 பேர் காயமடைந்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று கண்டியில் பதிவாகியுள்ளது. பேரணி ஆரம்பிக்கப்படுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னர் சஜித் பிரேமதாசாவின் ஆதரவாளர்கள் பட்டாசுகளை கொளுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காயமடைந்தவர்கள் கண்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் சுவிட்சர்லாந்து அரசாங்கம் முறைப்பாடு செய்துள்ளது. இலங்கையில் போதைப்பொருள் நடவடிக்கைகளின் போது இராணுவத்தினர் ஒருதலைப்பட்சமான கைதுகள், துஷ்பிரயோகங்கள் மற்றும் சித்திரவதைகளில் ஈடுபடுவதாக சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பான சாட்சியங்களை விசாரணை செய்யுமாறு கூறப்பட்டுள்ளது. இந்த குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஜெனீவாவில் அமைந்துள்ள ஐக்கிய நாடுகள் அமைப்பின் சுவிட்சர்லாந்து பிரதிநிதி ஜூக் லாவ்பர் இந்த விடயம் தொடர்பில் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் அடக்குமுறைக்குட்படுத்தக்கூடிய சட்ட நிறைவேற்றம் மற்றும் சட்ட முன்மொழிவுகள் குறித்து எச்சரிக்கை விடுப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டம் தொடர்ந்தும் அமுல்படுத்தப்படுவது குறித்து சுவிட்சர்லாந்து கரிசனை வெளியிட்டுள்ளது. இந்த சட்டம் அடிப்படை சுதந்திரத்தை முடக்கும் வகையில் இந்த சட்டம் பயன்படுத்தப்படுவதாக லவ்பார் தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கையில் நிகழ்நிலை சட்டம் மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்கள் குறித்த சட்டங்களை கண்டிப்பதாக ஐக்கிய நாடுகள் அமைப்பு மனித உரிமை பேரவை ஆணையாளர் வோல்கர் டர்க் தெரிவித்துள்ளார். இலங்கையில் சிவில் உரிமைகள் உறுதிப்படுத்த வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் இன்னும் 2 வாரங்களில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இந்த விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. வடக்கு மாகாண ஆளுநர் PSM சார்ல்ஸுடன் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு குழுவினர் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். குறித்த சந்திப்பானது ஆளுநரின் யாழ்ப்பாணத்தில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான வடக்கு மாகாணத்தின் கள நிலவரங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. நீதியானதுமான தேர்தல் நடைபெற வேண்டும் என்பதே எனது எதிர்பார்ப்பு எனவும் ஆளுநர் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு குழுவினரிடம் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அமைதியான முறையில் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்த ஆளுநர், மக்கள் வாக்களிப்பதன் முக்கியத்துவம் குறித்தும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு குழுவினரிடம் தெரிவித்துள்ளார். மேலும் அமைதியான முறையில் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவித்த ஆளுநர், மக்கள் வாக்களிப்பதன் முக்கியத்துவம் குறித்தும் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவினரிடம் தெளிவுபடுத்தியுள்ளார்.
வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வதற்காக அண்மைய நாட்களாக உருவாகியுள்ள நீண்ட வரிசையின் பின்னணியில் மாபியா ஒன்று செயற்பட்டு வருவதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் டிரான் அலஸ் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். புதிய வெற்று வெளிநாட்டு கடவுச்சீட்டுகள் தட்டுப்பாடு காரணமாக கடந்த சில நாட்களாக குடிவரவு திணைக்கள அலுவலகங்களுக்கு முன்னால் நீண்ட வரிசை உருவாகியுள்ளது. இந்த நிலையில் தற்போது ஏற்பட்டுள்ள கடவுச்சீட்டு பிரச்சினை தொடர்பில் நேற்றைய தினம் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்திய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளது. இதன்படி இதற்கு பதில் வழங்கும் விதத்தில் பொது பாதுகாப்பு அமைச்சர் திரான் அலஸ் குறித்த பிரச்சினையின் பின்னணியில் மாபியா ஒன்று செயற்பட்டு வருவதாக விளக்கம் அளித்துள்ளார். நாட்டை தோல்வியடைய செய்கின்ற, நாட்டை சீரழிக்கின்ற, நாட்டை கொளுத்துகின்ற ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரின் அண்ணன் தம்பி ஜோடி அரசியல் ஜோடியாக மாறியிருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். கண்டியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற மக்கள் பேரணியின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தன்னை தோல்வியடைய செய்வதே அவர்களுடைய நோக்கம். அவர்கள் அவர்களுக்குள்ளே இரண்டாவது விருப்பு வாக்கை பிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இரண்டாவது விருப்பு வாக்கு தேவையில்லை. முதலாவது சுற்றிலே ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றி பெறும். இந்த மக்கள் அரசியல் டீல்களுக்கு ஏமாற மாட்டார்கள். இந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதியே களமிறங்கி இருக்கிறார். ஆனாலும் அவருக்கு கடவுச்சீட்டுகளையும் விசாக்களையும் வழங்க முடியாதுள்ளது. இவர்களால் நாட்டின் பிரச்சினையை தீர்க்க முடியாது. கடவுச்சீட்டுக்கும் விசாவுக்கும் வரிசை காணப்படுகிறது. ஒன்றிணைந்த ஆடை உற்பத்தியாளர் சங்கம் கூறுவதைப் போன்று கொள்வனவாளர்களும் விநியோகஸ்தர்களும் தொழில்நுட்ப சேவை வழங்குநர்களும் எமது நாட்டுக்கு வருவதற்கு விசாக்களை வழங்க முடியாமல் போயுள்ளது. இது எமது நாட்டுக்கு தாக்கத்தை செலுத்தும். சுற்றுலாத்துறையும் இதனால் வீழ்ச்சியடையும். அனுரவுடன் திருட்டுத்தனமான டீல் செய்வதை விட்டுவிட்டு விசாக்களை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுக்கின்றோம். இவர்கள் நாட்டை பொறுப்பேற்றால் நாட்டுக்கு பிணையும் இல்லாமல் போகும். ரணில் அனுர சூழ்ச்சி தோல்வியடைய செய்யப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார்.